வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர ராசி பலன். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகளின் ஜூன் 17ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 23ஆம் தேதி வரை உள்ள வாராந்திர ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் சிம்ம ராசி பலன். சிம்மராசி மக்கள் இந்த வாரம் தங்கள் உடல் நலத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளையும் பெற்று மகிழ்ச்சியில் திளைப்பார்கள். இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் மகிழ்ச்சியை நீங்களே வைத்துக் கொள்ளாமல் உங்கள் உறவுகளுடனும் மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்கள் ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு விளைவை காட்டுவதால் இந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. சிம்மராசிக்கு குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்வதால் பொருளாதார நிதி ரீதியாக இந்த வாரம் சிம்மராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் முயற்சிகளை சிறிதும் நீங்கள் குறைக்க வேண்டாம். இந்த வாரத்தில் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சாதகமான கிரக நிலைகள் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பை வழங்கக்கூடிய தன்மையில் இருக்கிறார்கள். இந்த வாரம் மது போன்ற போதை தரும் பொருட்களை நீங்கள் உட்கொள்வது உங்கள் குடும்ப அமைதியை சீர்குலைக்கும் என்பதை மறக்க வேண்டாம். எனவே வீட்டில் அமைதி காக்க இது போன்ற கெட்ட பழக்கங்களை தவிர்க்க வேண்டியது மிக முக்கியமான அம்சமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவில் மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். சிம்மராசிக்கு 7வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் கடின உழைப்பின் இனிமையான பலனை நீங்கள் அறுவடை செய்ய விரும்பினால் உங்களின் நேர்மறை சார்ந்த செயல்களை பின்பற்றி அப்படியே அதை வைத்திருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் உங்களின் நேர்மறை மற்றும் நீதியாகவும் உங்கள் தொழிலுக்கு வழக்கத்தை விட முக்கியமானதாக இருக்கிறது என்பதை புரிந்து செயல்படுங்கள். இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல புதிய முன்னேற்றம் தரும் வாய்ப்புகளை சந்திக்கக்கூடும் அல்லது பெறுவதற்குண்டான சூழல் அமையும். இந்த வாரத்தின் ஆரம்பம் சிம்மராசி மக்களுக்கு சற்று சவாலாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடினமாக முழு முயற்சியுடன் உழைக்க வேண்டியிருக்கிறது என்பதை உணர வேண்டும். சிம்மராசி மக்கள் தங்களின் கடின உழைப்பின் காரணமாக இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் தாங்கள் நினைத்த அல்லது எதிர்பார்த்த நிறைய வெற்றிகளை பெற்று நல்லதொரு ஆதாயத்தை நீங்கள் பெற முடியும். மேலும் கல்வித்துறையில் மாணவர்கள் உங்களை முன்னோடியாக எடுத்துக்கொண்டு செயல்படுவார்கள். எனவே உங்களின் விடாமுயற்சியுடன் கல்வி கற்றிலும் கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். ஆலோசனை என்பது சிம்மராசி மக்களுக்கு தகுந்த தேர்ந்த அறிவு நுட்பத்துடனும் உழைத்திட தங்களின் முன்னேற்றமான வாழ்க்கை உங்களின் பக்கம் அமரும் என்று நீங்கள் நம்பலாம். அடுத்து கன்னிராசி.
ஜூன் 17ஆம் தேதி முதல் ஜூன் 23ஆம் தேதி வரை உள்ள இந்த வார பலன் கன்னிராசி மக்களுக்கு. இந்த வாரம் கன்னிராசி மக்களிடம் நல்ல ஆரோக்கியம் இருப்பதால் உங்கள் தன்னம்பிக்கையும் ஆற்றலும் அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. மற்றும் கன்னிராசிக்கு 7வது வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திலும் சிறப்பு கவனம் நீங்கள் செலுத்துவீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் ஆரோக்கியமான உணவை தவறாமல் உட்கொள்வதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தாங்களும் தங்களின் குடும்பமும் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்ப்பது மிக அவசியமாகிறது. இந்த வாரம் கன்னிராசி மக்களுடைய அனைத்து நிதி திட்டமிடல் மற்றும் உத்திகள் யாவும் செயல் வடிவம் கொண்டு அதனதன் பாதையில் செல்ல முடியும். அதனால் ஆதாயம் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதற்கான பொருளாதார தேவை கருதி நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். மேலும் இது உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் உங்களின் திட்டம் ஒரு செயல் வடிவத்திற்கு வரும். இந்த வாரத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை அந்த திட்டங்கள் கொண்டு வரும் என்று நம்பலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக மதஸ்தலத்திற்கோ இல்லை கேளிக்கை விடுதிக்கோ அல்லது உறவினர் இடத்திற்கோ செல்ல நீங்கள் திட்டமிடலாம். கன்னிராசி மக்களுடைய 6வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் தொழில் ரீதியாக உள்ள விஷயங்களை பார்த்தால் இந்த வாரம் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். உங்கள் விதி இந்த வாரத்தில் உங்கள் தொழிலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. கிரக நிலைகள் உங்களுக்கு இப்பொழுது உதவிகரமாக செயல்படும். மேலும் இதனால் கன்னிராசி மக்கள் தங்களின் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற கிரக நிலைகள் உதவுகின்றன. எனவே உங்களை நாடி வரும் வாய்ப்புகளை தீவிரமாக எடுத்துக்கொண்டு அதில் உங்களின் முழு ஒத்துழைப்பை கொடுத்து உழைப்பையும் கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மேலும் எக்காரணம் கொண்டும் உங்களின் சோம்பலால் பல நல்ல தொழில் விஷயங்களை, தொழில் வாய்ப்புகளை விட்டுவிடாதீர்கள். இதனால் கன்னிராசி மக்கள் நிச்சயமாக தங்கள் தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் அடையவும் நல்லதொரு செல்வத்தை அடையவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இக்காலத்தில் ஐடி, இன்ஜினியரிங் போன்ற படிப்புகள் படிக்கும் கன்னிராசி மக்கள் மாணவர்கள் குறைந்த உழைப்பிற்கு பிறகும் நல்ல முடிவுகளை பெறுவார்கள். இந்த நேரத்தில் கன்னிராசி மாணவர்களின் கிரக சேர்க்கையின்படி நீங்கள் எந்த கல்வியில் தேர்வை சந்தித்தாலும் அல்லது அதை தொடுத்தாலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆலோசனை என்பது கன்னிராசி மக்களுக்கு சிறு துரும்பும் பல்கூத்த உதவும் என்பது போல் எதிலும் சோம்பலும் திமிர்த்தனம் இல்லாமல் அலட்சியம் இல்லாமல் உங்களுடைய உழைப்பை தர நீங்கள் நல்ல பலனை அறுவடை செய்யலாம். அடுத்து துலாம் ராசி பலன். ஜூன் 17 முதல் ஜூன் 23 வரை உள்ள இந்த வார பலன்.
துலாம் ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். இதனால் விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் பங்கேற்க உதவும். ஆரோக்கியத்தினுடைய தன்மை உங்களால் அறிய முடியும். மேலும் தாங்கள் இழந்த ஆற்றலை மீண்டும் பெற்று நலமாக நடமாடக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த வாரம் துலாம் ராசி மக்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதன் மூலம் இதுவரை தேவையில்லாமல் பணத்தை செலவழித்து வந்த இந்த துலாம் ராசி மக்கள் இப்பொழுது தங்களின் வாழ்க்கையில் பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டிய சூழலை சந்திப்பார்கள் என்பது நிச்சயம். இந்த வாரம் இது போன்ற பல சூழ்நிலைகள் துலாம் ராசி மக்களுக்கு ஏற்படக்கூடும் என்று கிரக நிலைகள் உணர்த்துகின்றது. இருப்பினும் இந்த வாரத்தில் உங்களுக்கு திடீர் நிதி உதவி தேவைப்படும். நீங்கள் ஏற்கனவே உங்களின் சேமிப்பை செலவழித்திருப்பீர்கள் என்பதால் உங்களிடம் அதற்கு தேவையான நிதி இல்லாமையால் பற்றாக்குறையில் வாழ்வீர்கள். துலாம் ராசி மக்கள் தங்களின் உறவினர்களுடனான உறவை புதுப்பிப்பதில் இந்த வாரம் சிறப்பான வெற்றியை பெறுவார்கள். மேலும் வீட்டு விஷயங்களுக்கும் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகளை முடிப்பதற்கும் இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக இருக்கும். கூட்டு தொழிலில் ஈடுபடும் இந்த துலாம் ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் முந்தைய அனைத்து இழப்புகளிலிருந்தும் வெளிவர தேவையான உதவிகளை பெற்று வாழ்வில் முன்னேறுவார்கள். இந்த வாரத்தில் இந்த நேரம் என்பது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதால் நீங்கள் பல பெரிய நபர்களை, பெரிய மக்களை சந்தித்து உங்களின் தொழில், வணிகம் அல்லது வேலை விரிவாக்கத்திற்கான சரியான திட்டங்களை செயல்படுத்த முனைவீர்கள். இந்த வாரம் துலாம் ராசி மாணவர்கள் முழுமையாக ஓய்வெடுக்க விரும்புவார்கள். இருப்பினும் உங்களின் வீட்டிற்கு உங்கள் குடும்ப உறுப்பினர் திடீர் வருகை உங்கள் திட்டத்தை அலைக்கழிக்கக்கூடும். எனவே ஆரம்பத்திலிருந்தே இந்த வாய்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வருத்தப்பட வேண்டாம். இல்லையெனில் உங்கள் இந்த வாரம் முழுவதும் கெட்டுப்போகக்கூடிய சூழலும் இருக்கிறது. உறவுகளை வரவேற்பது உங்களுக்கு உச்சிதமாக இருக்கும். ஆகவே அது சார்ந்து செயல்படுங்கள். ஆலோசனை என்பது துலாம் ராசி மக்களுக்கு மோட்டு வலையை பார்த்து கடந்தது எண்ணி பிரயோஜனம் இல்லை. நிகழ்காலத்தை உணர்ந்து செயல்பட யாவும் நலமாகும். அடுத்து விருச்சிக ராசி பலன். ஜூன் 17 முதல் ஜூன் 23 வரை உள்ள இந்த வார ராசி பலன். விருச்சிக ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் இந்த வாரம் உங்களின் உணவில் சரியான நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவும் வகையில் நீங்கள் நன்றாக சாப்பிட வேண்டும். சக்தி மிகுந்த உணவுகளை அருந்துவது உங்களுக்கு நன்மை தரும். இது உங்களின் தேகம் மற்றும் மன வலிமையை அதிகரிக்க செய்யும். விருச்சிக ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையை நிறைவாக மனமகிழ்ச்சியுடன் வாழவும் இது உதவியாக இருக்கும். எனவே சக்தி மிகுந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் காரமான மாமிச உணவுகளை தவிர்ப்பது அவசியம். விருச்சிக ராசி மக்கள் தங்களின் வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்ப்பவர்கள் அல்லது படிப்பவர்கள் இந்த வாரம் சில காரணங்களால் தங்கள் பணத்தை தேவையற்ற காரணங்களுக்காக செலவு செய்ய நேரிடும்.
விருச்சிக ராசி மக்கள் தங்களின் நண்பர்களுடன் திடீரென்று ஒரு விருந்துக்கு திட்டமிடலாம் அல்லது உங்கள் நண்பர்களை பார்த்து கேளிக்கை நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்கு திட்டமிடலாம். இதனால் விருச்சிக ராசி மக்களுடைய வேடிக்கையான இயல்பு மற்றும் சமூக தொடர்பு உள்ள இடங்களில் உங்கள் பிரபலத்தை அது அதிகரிக்க செயல் காரணமாகவும் இருக்கும். இதனால் செலவுகள் அதிகமாகும். இதன் மூலம் சமூகத்தில் உங்களின் கௌரவமும் மரியாதையும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உங்களிடம் இருக்கிறது. மற்றும் பல முக்கியஸ்தரின் கவனத்தை தங்களால் ஈர்க்க முடியும் என்றும் நம்புகிறீர்கள். விருச்சிக ராசி மக்களின் கடந்த காலத்தில் தங்கள் தொழிலில் சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்திருந்தால் இந்த வாரம் அது சார்ந்த விஷயங்கள் மீண்டும் உங்கள் வணிகம் நேர்மறையான திசையை நோக்கி நகரத் தொடங்கும். இதன் மூலம் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வாரம் இந்த விருச்சிக ராசி மாணவர்கள் பலர் கடந்த கால தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளாமல் அவற்றை மீண்டும் மீண்டும் செய்வார்கள் என்றால் விருச்சிக ராசி மாணவர்கள் தங்கள் கல்வித்துறையில் மிகவும் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இத்தகைய சூழ்நிலையில் தோல்விகள் அதிகம் இருந்த போதிலும் நீங்கள் நிறைய படிப்பினையை கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆலோசனை என்பது விருச்சிக ராசி மக்களுக்கு அதிக தன்னம்பிக்கை ஆபத்தை விளைவிக்கும். இதுவும் ஒரு போதைதான் என்பதை மறக்காமல் சுயம் உணர்ந்து செயல்பட வேண்டும். பணம் விரயம் செய்து விளம்பரம் தேடுதல் நன்று அல்ல என்று உணர்ந்து செயல்பட்டால் யாவும் நலமாகும். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.